இலக்கை நோக்கி ஓடுகிற போது மானை போல இருங்கள். அது என்ன மானை போய், மான் ஒரு பலசாலியான ஒரு மிருகம் அல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நீங்க இந்த டிவில எல்லாம் பாத்திருக்கீங்களா? முன்னாலாம் எப்போதுமே சிங்கம் அடிச்சு சாப்பிட்றதான் காட்டுவாங்க, புலி வேட்டையாடுறதான் காட்டுவாங்க, சிறுத்தை வந்து கடிக்கிறதான் காட்டுவாங்க. இப்பெல்லாம் நிறைய மீடியால நிறைய விஷுவல்ஸ் எல்லாம் வர பிறகுதான் தெரியுது, ஒரு சாதாரண சின்ன மிருகம் சிங்கத்திட்ட சண்டைக்கு போற காட்சியை இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியும். ஒரு சாதாரண பறவை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது உள்ள புகுந்து முதலையோட தலையில கொத்திட்டு எந்திரிச்சு போயிட்டே இருக்கு. அதெல்லாம் முன்னால நமக்கு விஷுவலா கிடைச்சது இல்ல. அரிதாக கிடைக்கிற விஷுவலா அதிகாரம் மிக்கக்கூடிய சிங்கம் புலியும் சிறுத்தையும் வேட்டையாடுகிற காட்சிகளையும் நாம் பார்த்திருக்கோம். நீங்க அந்த மாதிரி டிஸ்கவரி மாதிரி சேனல் அல்லது விலங்குகள் பற்றி நல்லா காட்டக்கூடிய சேனல்களை போய் பாருங்க. நான் ஒரு காட்சி பார்த்தேன். ஒரு சிறுத்தை ஒரு மானை விரட்டுகிறது, ஓடிக்கிட்டே இருக்கு அந்த மான். அது என்னென்னமோ முடி பார்க்குது, சிறுத்தையால முடியாம ஒரு கட்டத்துல அப்படி நடந்து போயிடுது. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் போய் இன்டர்நெட்ல எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், சிறுத்தையுடைய வேகம் என்ன, மானுடைய வேகம் என்னன்னு கம்பேர் பண்ணவே முடியல. இருப்பதிலே வேகமாக ஓடக்கூடியது சிறுத்தைங்கிறாங்க. சிறுத்தை என்பது மிக வேகமாக ஓடக்கூடிய விலங்கு. அதோடு ஒப்பிடுகிற போது மானால் அந்த அளவுக்கு வேகமாக ஓட முடியாது. மானாலும் வேகமாக ஓட முடியும் என்றாலும் கூட சிறுத்தை அளவுக்கு ஓட முடியாது. ஆனாலும் சிறுத்தையில இருந்து மான் எப்படி தப்பிக்கிறது யோசிச்சு பாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஓடிட்டு டக்குன்னு அப்படியே லெஃப்ட் எடுத்து ரைட் வாங்கி அது பாட்டுக்கு இண்டிகேட்டர் போட்டு போயிடுது சிறுத்தை. ஏன் இது போயிடுச்சு? ஆழமா உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான், சிறுத்தைக்கு இந்த மான் இல்லைன்னா இன்னொரு மான் இருக்கு, ஆப்ஷன் இருக்கு. மானுக்கு ஒரே ஆப்ஷன் தான், தப்பிச்சே ஆகணுங்கிற option. But there is no option that you will survive. மானுக்கு ஆப்ஷனே கிடையாது, போனா போனதுதான். இன்னொரு உயிர் எக்ஸ்ட்ரா உயிர்லாம் குளோனிங்ல எல்லாம் ஏ எல்லாம் வச்சு அங்க ஒன்னும் இல்ல, நான் ஒத்த ஆளு தான், தப்பிச்சே ஆகணும். ஆனா சிறுத்தை மனசுல என்னன்னா, எதுக்குடா ஓடி களைச்சுக்கிட்டு டயர்டா இருக்கு, இல்லைன்னா அங்கிட்டு இன்னொரு மான் இருக்குது, அந்த மான் இல்லைன்னா இந்த மான், இந்த மான் இந்த சொந்த மான் அப்படின்னு இன்னொரு மானை பிடிச்சிட்டு போலாம். It's an option. ஆனா இலக்கை நோக்கி ஓடுகிற போது ஆப்ஷன்ல திங்க் பண்ண பழகு.